என்று சொன்னால், அந்த அளவுக்கு உலக பிரசித்தப்படுகிறார் என்று சொன்னால், ஹிர்கல் மன்னர், ஹெர்க்யூலிஸ் மன்னர் பெருமானார் வாழுகிற நேரத்தில் எழுதின லெட்டர் இன்றைக்கு மியூசியத்தில் இருக்குது. நீங்கள் போய் டிரெக்ட் லெட்டரை ஆன்லைனில் நீங்கள் பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் கைப்பட எழுத ரசூலுல்லாஹ் எழுத தெரியாது. சஹாபியை வச்சு எழுதி திஹ்யா என்ற தோழரை வைத்து அனுப்பினாங்க ஹிர்கல் மன்னருக்கு. ஹிர்கல் மன்னர் பேரை எழுதி 1000 வருஷம் பழமையான ரோம பேரரசு மன்னருக்கு கடிதம் எழுதுறாங்க. அதாவது இந்த நாட்டில் இருந்த ஒரு மனிதர் பிரசிடென்ட், அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு கடிதம் எழுதி, அமெரிக்கா நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எழுதலாமா? ஆஸ்லிம் கட்டுப்படுங்கள், நீங்கள் சாந்தமாக வாழுவீங்க ஹிர்கல் மன்னருக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு 10 ஆண்டுகளில் என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? மைத்திரிபால சிறிசேனா அவர்கள் இந்த நாட்டு ஜனாதிபதி ஆனார்கள். ஆகிவிட்டு ஒரு பிரஸ் கான்பரன்ஸில் ஜனாதிபதி பேசுகிற நேரத்தில் ஒரு இடத்துல பேசினார். ஜனாதிபதி ஆகிவிட்டு அவருடைய வாயால் சொன்னதை நான் சொல்கிறேன். நான் பெட்டில் இருந்து திடீரென்று எழும்பி விட்டு நான் தான் இந்த நாட்டு ஜனாதிபதி என்று ஆச்சரியமாக நினைத்தேன் அவர் சொன்னார். ஜனாதிபதி ஆகிவிட்டு நீங்கள் எல்லாம் மீடியாவில் பார்த்திருப்பீர்கள். இதே மாதிரி ஜசீரத்துல் அரப் உடுக்க தெரியாதவர்கள், சாப்பிட தெரியாதவர்கள், பொருளாதாரம் இல்லாதவர்கள், ஈச்சப்பழத்தை துண்டு போட்டு சாப்பிட்டவர்கள், ஒண்ணுமே இல்லாதவர்கள் 20 ஆண்டுகளில் மதீனா எங்க போச்சு தெரியுமா? பாரசீக பேரரசு கீழே உளுந்து தங்கமும் வெள்ளியும் வைரூடியமும் ஒட்டகங்களில் மதீனாவை நோக்கி வந்தது. பாரசீக உர்மூஸ் மன்னருடைய கிரீடத்துள்ள வெள்ளிகளையும் தங்கத்தையும் வைரூடியங்களையும் அவர்கள் கண்களால் பார்த்தார்கள். அத்தனையும் வந்தது மதீனாவுக்கு. மதீனா பெரும் சாம்ராஜ்யத்தின் தலைநகரமா மாறிச்சு. ஆயுதத்தால நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு ஆயுதம் ரோம பேரரசுக்கு தெரிஞ்ச டெக்னாலஜி மதீனாவுக்கு தெரியாது. சல்லியால நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு சல்லி இல்லை. பல்கலைக்கழகத்தால் நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு பல்கலைக்கழகம் இல்லை. அவ்வளவு படிப்பா? அப்படி இல்லை. அங்க என்ன நடந்துச்சு? உலகத்தில் மிக பெரும் புரட்சி மதீனால நடந்துச்சு. என்ன புரட்சி தெரியுமா? அந்த கல்புகள் ஒன்று சேர்ந்தது. உலகத்துக்கு சேர்ந்த கல்புகள் அவர்கள் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ற நேரம் பெரும் பெரும் ராஜ்யங்கள் கீழே அசந்து உளுந்தது. நீங்கள்